வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த 15வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்தை பாடியவர் குமட்டூர் கண்ணனார் என்ற புலவர். இந்த இரண்டாம் பத்து முழுவதுமே இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற சேர அரசனுடைய சிறப்பு, புகழ் இது மாதிரியான விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அப்போது இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் என்ற புலவரால் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி பாடப்பட்டது அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது நிறைய வெள்ளம் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த ஒரு பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, யாண்டுதலை பெயர வேண்டுபுல திருத்து முனையெறி பரப்பிய துன்னரும் சீற்றமுடு என்பதாக இந்த பாடல் தொடங்கி 40 வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த இமயவரம்பனுடைய அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற அந்த சேர அரசனுடைய வெற்றி சிறப்பு, அதுக்கப்புறம் அந்த மன்னன் தன்னுடைய நாட்டை எப்படியெல்லாம் பாதுகாத்துட்டு வர்றான் அப்படிங்கிற அந்த சிறப்பு, அதாவது எதிரி நாட்டை ஜெயிச்ச அந்த வெற்றி சிறப்பு, தன்னுடைய நாட்டை பாதுகாத்த அந்த சிறப்பு, இது மாதிரி இரண்டு சிறப்புகள் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. இதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம் அப்படிங்கிறது. பொதுவாக பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுக்குமே தலைப்பு எப்படி வச்சுருக்காங்கன்னா, அந்த பாடலில் ஒரு முக்கியமான வார்த்தை அதைத்தான் அந்த பாட்டுக்கு தலைப்பாக வச்சுருப்பாங்க. அந்த வகையில் நிறைய வெள்ளம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த நிறைய வெள்ளம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நிறையம் அப்படின்னா நரகம் அப்படின்னு அர்த்தம். இந்த செத்தா பாவம் பண்ணால் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறையம் அப்படிங்கிறது நரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். வெள்ளம் அப்படின்னா மிகுதி அப்படிங்கிற பொருள். பொதுவாக வெள்ளம் அப்படிங்கிறது தண்ணீர் பெருக்கத்தான் சொல்லுவோம், நீர் பெருக்கத்தான் வெள்ளம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல படைப்பெருக்கத்தை சொல்கிறாங்க. அதாவது இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய படை வெள்ளம் பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகளுக்கு வந்து நரகம் மாதிரி துன்பத்தை தரக்கூடியது அப்படிங்கிற பொருளில் நிறைய வெள்ளம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை இந்த பாடலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போது பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, குமட்டூர் கண்ணனாருக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற அந்த சேர மன்னனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தோட நடந்து வர்றார். அப்படியே வழியில் நடந்து வரும்போது அங்கே ஒரு சில ஊர்களை பார்க்குறார். அந்த ஊரெல்லாம் பாழ்பட்டு போய் கிடக்குது, அதாவது வீணாக போய் கிடக்குது, அழிஞ்சு போய் கிடக்குது. அப்போ ஏன் இந்த ஊரெல்லாம் அழிஞ்சு போய் கிடக்குது அப்படிங்கிறத அங்கே கண்ணுக்கு தென்பட்ட சிலர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கேட்குறப்போ இதெல்லாம் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை அந்த பகைவர்களுடைய நாடு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அப்போ அதையெல்லாம் கேட்டுட்டு பார்த்துட்டு வருத்தத்தோட அப்படியே புலவர் நடந்து வர்றாரு. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இருக்கக்கூடிய அந்த வஞ்சி மாநகரத்துக்கு வர்றார். அங்கே பார்த்தா எல்லா வளங்களும் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் பார்த்துட்டு அந்த மன்னனிடத்துல போய் பேசக்கூடிய வகையில், அந்த மன்னனுடைய புகழை பாடக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அந்த அந்த புலவர் நடந்து வர்றார் குமட்டூர் கண்ணனார். அப்படி பார்க்குறப்போ என்னென்ன பார்க்குறார் அப்படின்னா, மேகமே தவழ்ந்து வரக்கூடிய அளவுக்கு தவழ்ந்து வந்து தங்குற அளவுக்கு உயர்ந்த மதில் சுவர்கள் கொண்ட நாடு. அந்த ஒரு நாட்டை அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த நாடு பார்த்திங்கன்னா மிக உயர்ந்த மதில் சுவர் கொண்டதான். வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் கூட தவழ்ந்து வந்து அந்த மதில் சுவர் மேலே தங்கி இருக்குமா. அதுக்கு அடுத்தது அந்த மதில் சுவரை அடுத்து பார்த்தீங்கன்னா காவல் காடுகள் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மதில் சுவர், காவல் காடு இதையெல்லாம் அழித்து, அதாவது வரிசையாக அந்த யானைகள் போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய படை வெள்ளம், ஒரு நரகம் மாதிரியான ஒரு படை வெள்ளத்தை ஏற்படுத்தி நான்கு திசையும் போய் உன்னுடைய எதிரிகளை எல்லாம் நீ என்ன பண்ணியிருக்கிறேன்னா அழிச்சிருக்கிற அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை சொல்கிறார். அதாவது அரசனே, நீ வந்து என்ன பண்ணியிருக்கிற, அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனே, உன்னை யாரெல்லாம் எதிர்த்து வந்தாங்களோ அப்படிப்பட்ட அந்த பல மன்னர் குலங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு நீ விரும்பி இருக்கிற. மேகம் தவழ்ந்து சென்று அந்த மதிலினுடைய மதில் மேலே தங்கும். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அந்த மதில் பரப்பை அழித்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கணைய மரத்தை முறித்து அந்த வரிசையாக யானைகள் சென்று பகைவர்களுக்கு நரக வேதனையை செய்யுமா. அப்படிப்பட்ட ஒரு படை வெள்ளத்தோட ஒரு வருஷ காலம் அளவுக்கு நீ அழிக்க விரும்பிய நிலத்துல தங்கியிருந்த. அப்போ பகைவர்களை அழிக்கிறதுக்காக மிகப்பெரிய யானை படையவே இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கொண்டு போயிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷ காலம் அங்கே அந்த பகைவர் இடத்துலையே அந்த அந்த நிலத்துல தங்கியிருந்து அந்த பகைவர் நாட்டவே அழிச்சிருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை புலவர் இங்கே பதிவு பண்ணுறார். அது மட்டும் இல்லாமல் பகைவர்களால் நெருங்கியே வர முடியாத அளவுக்கு கோபத்தோட இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாத நீ என்ன செய்தாய், தீ பரவுமாறு செய்தாய். நீ அந்த நாட்டவே தீ வச்சு அழிச்ச. அந்த தீக்கொழுந்து அப்படியே பரவி அப்படியே புகையே அப்படியே பிசுறு பிசுறாக போகிற அளவுக்கு காற்று வீசுது. இப்போ தண்ணி காற்றடிச்சுன்னா எப்படி பிசுறு பிசுறாக போகும், அந்த மாதிரி அந்த பகைவர் நிலத்தை நீ தீ வச்சு எரிச்சதுனால அந்த புகை பரவுது. அந்த புகை என்ன ஆகுதான், காற்று வீசியதால் அப்படியே பிசுறாகுது. அதனால் அந்த பகைவனுடைய ஊர்கள் அது அப்படியே தீப்பற்றி எரிஞ்சு அந்த உண்மையான அந்த உருவம் அழிஞ்சு கெட்டு போச்சு. அதனுடைய அந்த பழமையான அழகு எல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா அழிஞ்சு போச்சு. இப்போது அந்த பகைவருடைய நிலத்துல பார்த்தா வெள்ளை பூக்களுடைய வேலை செடிகள் இருக்குது, சுரைக்காய் கொடிகள் இருக்குது, பீர்க்கங்கொடிகள் வளர்ந்துருக்கு. அங்கே மனுஷங்க யாருமே பெருசாக வாழ முடியலை. அந்த பழைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நீரற்ற சால்கள், சால்னா பானை, இன்றைக்கி நம்ம பானை சொல்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி இல்லாத பானை எல்லாம் இருக்குது. அந்த அந்த செங்காந்தல் கொடியெல்லாம் அங்கே கிடக்குது. அங்கே யார் இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா செங்காந்தல்லாம் இருக்குது, அது செங்காந்தல் இருக்குது. அங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தா இந்த வழிப்பறி கள்வர்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாலை நிலத்து வழியாக போகிறப்போ பயணம் போகிறவங்கள அடித்து அவங்கள கொன்று அவங்ககிட்ட இருந்து பொருள்களை கொள்ளையடிப்பாங்க இல்லையா, அந்த வழிப்பறி கள்வர்கள் அவங்க வாழக்கூடிய இடங்களாக இப்போது அந்த பகைவருடைய நாடுகள் ஆகிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம், இதெல்லாம் எதனால் அப்படி நடந்துச்சு அப்படின்னா, பகைவர்கள் உன்னுடைய வலிமையை தெரிஞ்சுக்காம உன்னுடைய வலிமையோட மாறுபட்டு உன்னை எதிர்த்து வந்ததுனால பகைவருடைய நாடு இப்படி பாழாக போய்விட்டது. இப்போது அந்த பகைவருடைய நாட்டில் எந்த வளமும் இல்லை. நீ தீ வச்சு எரிச்சதுனால அங்கே எந்த வளமும் இல்லாமல் போச்சு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சுரக்காக்குடி, பீர்க்கங்குடி இந்த மாதிரி வேலை செடிகள் தான் இருக்குது. வீடுகளெல்லாம் அழிஞ்சு போச்சு. அங்கே இப்போ அந்த வழிப்பறி கள்வர்கள்னு சொல்லக்கூடிய அந்த திருடர்கள் தான் அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் எதனால் நடந்துச்சு? உன்னுடைய வலிமையை புரிஞ்சுக்காதனால தான் பகைவருடைய நாடு இந்த மாதிரி ஆயிருச்சு. அதையெல்லாம் நான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சொல்கிறார் புலவர், அதற்கப்புறமா நான் உன்னுடைய நாட்டுக்கு வந்தேன். வரும்போது அங்கே கடல், மலை, ஆறு இதில் இருந்த அந்த வளங்களை எல்லாம் பார்த்தேன். உன்னுடைய நாட்டில் எந்நேரமும் திருவிழா நடந்துக்கிட்டே இருக்குது. திருவிழாக்கள் அப்படிங்கிறது இல்லாத நாளே இல்லை. ஏதாவது ஒரு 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 விழா நடந்துக்கிட்டே இருக்குது. எப்பவுமே இந்த முழவுகள்னு சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவி முழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஊர்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய கடைகளில் எங்கே பார்த்தாலும் தங்கம் மிகுதியாக இருக்கிறது. கடை வீதிகள் அங்கே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியால் எந்நேரமும் அங்கே முரசுகள் முழங்கிக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட முரசங்களை உடைய வீரர்களுக்கு வேந்தனே, பரிசலர்கள் யாரெல்லாம் பரிசு வாங்க வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் செல்வமாக விளங்கக்கூடியவனே, உன்னுடைய யானைகளை பார்த்தேன். அந்த யானைகளுடைய பூனெல்லாம் அந்த அந்த கொம்புகளில் பூன் சிதஞ்சு கிடக்குது. இந்த யானையுடைய கொம்புக்கு அழகு பார்க்கறதுக்காக தங்கத்தில் பூன் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த அரசனுடைய யானைகளுடைய அந்த தந்தங்களுக்கான அந்த தந்தம் இருக்கும் இல்லையா, அதில் போட்டிருக்கூடிய அந்த அந்த பூனெல்லாம் சிதஞ்சு போய் கிடக்குது. எதனாலேனா இந்த பகைவருடைய கோட்டையை போய் இந்த யானைகள் போய் அந்த தன்னுடைய தந்தத்தால் மோதி இருக்கும் இல்லையா, அதனால செதஞ்சு போயிருச்சான். அப்படிப்பட்ட யானையுடைய சேரலாதனே, நெடுஞ்சேரலாதனே, உன்னுடைய நாட்டில் பாணர்கள் வந்திருக்காங்க. அவங்க உன்னை வந்து புகழ்ந்து பாடுறாங்க. அவங்களுக்கு நா குளருது. ஏன்னா நீ நிறைய கறியும் சோறும் போட்டுருக்க, அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க நாக்கே தழும்பேறி போச்சு. அதனால அவங்க வந்து இந்த மழலை பேசும் இல்லையா, அந்த குழந்தை பேசும் இல்லையா, அந்த மாதிரியான சொற்களை உடையவர்களாக இப்போ இருக்காங்க. அவங்க உன்னை நீ நீடு வாழ்வாயாக அப்படிங்கிற யாழிசையோடு உன்னை வாழ்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த இடத்துல புலவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீ எப்பவுமே உன்னுடைய சுற்றத்தோடு எப்பவுமே நீங்காமல் எல்லாரோடவுமே நீ தங்கி இருக்கிற, பலரும் புகழும்படி நீ பாதுகாக்கிறதுனால உன்னுடைய நாட்டு மக்கள் பசி இல்லாமல் நோய் இல்லாமல் எப்போவுமே புது வருவாய் கொண்டு எப்போவுமே வருமானம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உன்னுடைய நாட்டை பார்த்தேன். உன்னுடைய மக்கள் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு நோய் கிடையாது, பசி கிடையாது, எப்பவும் உன்னுடைய நாட்டில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. என்னுடைய அறிவே மயங்கி போச்சு. இந்த மண் செறிந்த இந்த உலகத்தில், இந்த நில உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் குறைவு இல்லாமல் நீ கொடுத்துக்கிட்டே இருக்கிற இல்லையா? யார் வந்தாலும் அவங்களுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, பொன்னும் பொருளும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற. அந்த ஈகை அப்படிங்கிற அந்த கொடை குணத்திலிருந்து மாறாத வலிமை மிக்க கையை கொண்டவனாக நீ இருக்கிறாய். உயர்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கோயில்களுக்கெல்லாம் நிறைய அணிகலன்கள் கொடுக்குற, கோயிலுக்கும் நிறைய நீ பொன்னும் பொருளும் எல்லாமே கொடுக்குற. அந்த கோயிலுக்கு சேவை செய்வாங்க இல்லையா, அதுவும் செய்கிற. அந்த சிறப்புமிக்க விழாவினுடைய அந்த திருமாலை போல விளங்குகின்றாய். அந்த திருமால் வந்து யார் அப்படின்னா நமக்கு தெரியும். அந்த அந்த மூன்று கடவுள்கள் சொல்லுவாங்க இல்லையா, படைப்பு கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். அதில் காக்கக்கூடிய கடவுள் தான் அந்த திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள். அந்த பெருமாள் எப்படி இந்த உலகத்தை பாதுகாக்கிறாரோ அதே மாதிரி நீயும் என்ன பண்ற அப்படின்னா உன்னுடைய மக்களை பாதுகாக்கிறாய். அதே மாதிரி திருமாலை போன்று நல்ல புகழோட நீ வந்து விளங்கி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கெடாத வலிமையை அறிந்து உன்னுடைய பண்புகள் பலவற்றையும் காண விரும்பி நான் அதற்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலவர் குமட்டூர் கண்ணனார் பாடக்கூடிய வகையில் பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாட்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பகைவருடைய நாட்டை எப்படியெல்லாம் அழிச்சிருக்கிறான், இப்போ பகைவருடைய நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குது, இப்போ பகைவருடைய நாட்டில் அந்த வழிப்பறி செய்யக்கூடிய கள்வர்கள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த நாட்டில் பீர்க்கங்கொடி, சுரைக்காய் கொடி இதுதான் இருக்குது, ஊரே தீப்பற்றி எரிஞ்சு கிடக்குது. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பண்ணுனான்னா, பகைவர்கள் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய வலிமையை புரிஞ்சுக்கலை, அதனால நடந்தது அப்படிங்கிறத முதல் பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து இரண்டாம் பகுதியில் இப்போ இமயவரம்பன் இருக்கக்கூடிய அந்த வஞ்சிமா நகரம் என்று சொல்லக்கூடிய அவனுடைய நாடு எந்த அளவுக்கு செல்வாக்காக இருக்குது, மன்னன் எந்த அளவுக்கு கொடைத்தன்மை கொண்டவனாக இருக்கிறான், மக்களுக்கு எப்படி அவன் வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய திருமால் மாதிரி இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய வெற்றி சிறப்பு, அவன் தன்னுடைய நாட்டை எப்படியெல்லாம் பாதுகாத்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த காத்தல் சிறப்பும் இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.